வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். தமாக திருவொற்றியூர் மாவட்ட பொதுச் செயலாளர் எஸ் விநாயகம் இல்ல திருமண விழாவில் அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன் மணமக்களை வாழ்த்தினார். தமிழ் மாநில காங்கிரஸ் திருவொற்றியூர் மாவட்ட பொதுச் செயலாளர் மணலி எஸ் விநாயகம் வி கற்பகம் தம்பதியினரின் மகன் வி கிருஷ்ணகுமார் என்கின்ற கிஷோருக்கும் எம் வித்யா லட்சுமிக்கும் திருமணம் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை மணலி பெரிய தோப்பு வ உ சி திருமண மண்டபத்தில் நடைபெறுகிறது. மணமக்கள் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை மாலை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் அம்மன் வெள்ளி ஜுவல்லரியின் உரிமையாளர் அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். நிகழ்ச்சியில் தொமுச பேரவை முன்னாள் பொருளாளர் பழனிவேல், ராயல் அவென்யூ தலைவர் இ எஸ் பி எம் அண்ணாமலை, தமாக வடசென்னை கிழக்கு பகுதி மாவட்ட தலைவர் பிஜு ஜாக்கோ, தமாக திருவொற்றியூர் மாவட்ட தலைவர் மணலி கே வேலு, பகுதி தலைவர் முத்துகிருஷ்ணன், வட்டத் தலைவர் எஸ் பெரியசாமி ஆகியோருடன் தொழிலதிபர்கள் P R Natarajan, P R Ganesan, Manali Pudunagar K R Velayutham, Amsa Thottam S Ramesh, Thiruvottiyur S Velayutham, Manali C Sevaka Ratnam உள்ளிட்டவர்களுடன் குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். முன்னதாக மணமக்கள் வீட்டார் சார்பாக தமாக மணலி பகுதி தலைவர் எஸ் வேலாயுதம் தலைமையில் அன்பின் இமயம் ஆர் சீனிவாசனுக்கு சிறப்பு வரவேற்பு அளித்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.